கோபாலன்கிறவருக்கு பூர்வீக கிராமம் இது. அவர் வந்து 1911 பிறந்தார் இந்த ஊரில். இந்த ஊர்லேயே வளர்ந்து இங்கே படித்து எல்லாம் மேலே ஸ்டெனோகிராஃபராகி வெளிநாட்டுக்கெல்லாம் போய் சென்னைக்கு போயிட்டாங்க. இப்போ அவங்க இருந்த இடம் அதெல்லாம் எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. இப்போ இருக்கிற இடம் அது தெரிஞ்சவங்க வந்து எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா அவங்கெல்லாம் இப்போ காலமாகிட்டாங்க, அவங்களும் இல்லை. ஆனால் அவங்களுக்கும் இந்த கிராமத்துக்கு இருக்கிற ஒரே தொடர்பு இப்போ இருக்கிற அந்த இந்த தர்மசாஸ்தா கோவில். ஏன்னா அந்த தாத்தா பிவி கோபாலனுக்கு வந்து இதுதான் குலதெய்வம். அவங்க வந்து சொந்தக்காரங்க மூலமாக எங்களுக்கு பணம்லாம் அனுப்பி டொனேஷன்லாம் அனுப்பி இந்த கோயிலுக்கு உதவி பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் இன்னை வரைக்கும் நிலைமை. வேறு ஒன்றும் கிராமத்தில் பொதுவாக இப்போ தான் தெரிஞ்சிருக்கவங்க இந்த மாதிரி இப்போ துணை ஜனாதிபதிக்கு போட்டி போட போகிறாங்கன்னு. அதனால் கொஞ்சம் கிராமத்தில் எல்லாருக்கும் சந்தோஷம், நம்ம ஊருக்காரங்க மேலே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேறு எதுவும் இல்லை சார், அவ்வளோதான் எங்களுக்கு தெரிஞ்சது.
karurboomi YouTube சேனலில் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.